மா,
என்னப்பா?
நான் ஆஃபீஸ் போய்ட்றேம்மா.
என்னடா மணி 8 தானே ஆறுது, அதுக்குள்ள என்ன அவசரம்?
இல்லைம்மா, எனக்கும் அமுதனுக்கும் 8:30 மணிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு. அதை முடிச்சுட்டு ஆஃபீஸ் போகணும், அதனால தான் சொல்கிறேன்.
என்னடா கண்ணா, இதை நேற்று ராத்திரியே சொல்லியிருந்தா காத்தால டிஃபனை சீக்கிரமா ரெடி பண்ணிருப்பேனோ இல்லையோ?
சொல்லணும் தாம்மா நினச்சேன், மறந்துட்டேன். என்ன பண்ண சொல்கிற? டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். சரியா?
ஐயோ இவன். டேய் கண்ணா, இட்லி வாத்துன்னு இருக்கேன், 5 நிமிஷம் வெயிட் பண்ணி சட்னி ரெடி பண்ணிடுறேன், சாப்பிட்டு போயிடுப்பா.
அம்மா, எனக்கு டைம் ஆச்சுமா, சொன்னா கேளு ப்ளீஸ், புரியுதா?
டேய் நில்லு. ஏண்டா வர வர என் பேச்ச கேட்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
அம்மா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
பேசாத. சின்ன குழந்தையா இருந்தப்போ நான் சொல்றதெல்லாம் கேட்டுண்டு எவ்வளவு அனுசரணையா இருந்த. இப்ப என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி எல்லாத்துக்கும் வீம்பு பிடிக்கிற?
அம்மா, வாழ்க்கை முழுக்க ஒருத்தரால குழந்தையா இருக்க முடியாதுமா. அப்படி இருந்தா அது ஒரு குறை இல்லை, ஏதோ கோளாறு.
டேய் கண்ணா, இப்ப நீ வளர்ந்து பெரிய ஆளா இருக்கலாம், நல்ல உத்தியோகத்துக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கலாம். ஆனா என்னைக்கும் நீ எனக்கு குழந்தை தானடா. பழமொழி கேள்விப்பட்டது இல்லையா, ஊரையே ஆள்ற ராஜாவா இருந்தாலும் தாய்க்கு புள்ளதான்னு. டேய் கண்ணா, நான் உன் நல்லதுக்கு தாண்டா சொல்றேன். ஏற்கனவே கோதையை பத்தி நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு உன் உடம்பு பாதியா போயிடுத்து. இப்ப அபிஷியலா வேற சீக்கிரம் போகணும், அந்த வேலை இந்த வேலைன்னு சாப்பிடாம போனா உடம்பு கெட்டு போயிடும்டா.
அம்மா, நான் கோதையை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கேன்னு உனக்கு யார் சொன்னா? என்னோட கவலையெல்லாம் அப்பாவை பத்தி தான். அவர் எங்க இருக்கார், எப்படி இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சு அவரை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். மா, அவரை பத்தின எந்த டீட்டெயில்ஸும் கிடைக்காம தான் இது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அவரோட ஒரு ஃபோட்டோ கிடைச்சா கூட அவர் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். அந்த நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்குமா. மா, நீ இருமா, நான் பார்த்துட்டு வரேன்.
சார், இங்கே மைதிலிங்கிறது?
எங்க அம்மா தான். Thank you.
Okay sir.
Good morning Amudha.
Good morning கண்ணா. உனக்காக அந்த ஆஃபீஸ் வாசலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேன் அமுதா, இன்னும் 15 மினிட்ஸில் அங்கே வந்துடுவேன்.
சரி சரி, சீக்கிரம் வா.
ஓகே பாய். மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
சரிப்பா, கேன்டீன்லயாவது போய் ஏதாவது சாப்பிடு, பட்னி கிடக்காத.
சரிம்மா, ஓகே.
பாத்து போ.
பார்த்து டிரைவ் பண்ணிட்டு போங்கண்ணா. சிட்டி டிராஃபிக் எல்லா இடத்துலயும் ரொம்ப மோசமா இருக்கு. சரி அதை விடுங்கோ, ஒரு டிரைவர் வச்சுக்குங்கோன்னா கேக்குறேளா?
மாப்பிள மாப்பிள.
சரி மாலு, ஆஃபீஸுக்கு நேரமாச்சு, நான் வரேன்.
கொஞ்சம் இருங்கோ. மத்தியானம் 1 மணிக்கு சாப்பாட்டுக்கு வந்துருங்கோ. சும்மா அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லி 3 மணி 4 மணின்னு சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்கோ ப்ளீஸ்.
ஆமா மாப்பிள, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு பெரியவா சொல்லுவா. நீங்கள் வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக உடம்ப வச்சிருந்தா தான் நிறைய வேலை பார்க்க முடியும். கம்பெனியும் முன்னுக்கு கொண்டு வர முடியும். உங்களை நம்பி ஒரு குடும்பமா ரெண்டு குடும்பமா 1000 குடும்பம் என்ன உள்பட.
மாலதி, நான் கிளம்புறேன்.
ம் வாங்கோ.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். ஆ, சௌக்கியமாக இருக்கேன்.
சௌக்கியமா இருக்கல?
ஆஃபீஸில் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
ம் ஆ ஜாகிரதையா போங்கோ.
மாலதி, நான் வரேன். ஆ.
உட்காருங்கோ.
ஆ, என்னம்மா மாலதி, அதிசயமா இன்னைக்கு வீட்டில் இருக்க? நான் எப்போ வந்தாலும் ஷாப்பிங் போயிருக்க இல்லை கிளப்புக்கு போயிருக்க அப்படின்னு கோவிந்த் அடிக்கடி சொல்லுவான். இன்னைக்கு எங்கேயும் போலையா?
நான் கிளப்புக்கெல்லாம் போறதில்ல, தினம் கோயிலுக்கு போவேன். அதைத்தான் அண்ணா நான் கிளப்புக்கு போறேன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கார்.
ஆஹா,
அண்ணா, உனக்கு எதுல விளையாடுறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்ல. பேசிட்டு இருங்கோ, இதை வந்துடுறேன்.
என்ன நரசிம்மா, ரொம்ப அக்கறையாக அவகிட்ட கிளப்புக்கு போகிறத பற்றி விசாரிக்கணுமா?
என்னை மன்னிச்சிரு கோவிந்தா, உனக்கும் உன் தங்கைக்கும் ஆத்துல சுமூகமான உறவு இல்லை போல இருக்கு.
சரி, அதை விடு. நீ என்ன திடீர்னு வந்திருக்க?
எல்லாம் வரன் விஷயமா தான் கோவிந்தா. என் பொண்ணுக்கு ஒரு வரன் அமைஞ்சிருக்கு.
அப்படியா?
ஆமாம் கோவிந்தா, மாப்பிள்ளைக்கு இங்கே சென்னை தான், திருவல்லிக்கேணியில் சொந்தமாக வீடு இருக்கு. ஏதோ ஹார்ட்வேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காராம். தரகர் அந்த குடும்பத்தை பற்றி ஆகா ஓகோன்னு சொல்லியிருக்கார்.
பேஷ் பேஷ். ஆமா, மாப்பிள்ளை பேரு?
ஸ்ரீனிவாசன். மாப்பிள்ளையோட அப்பா ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர். அவளை உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆச்சார அனுஷ்டானங்களை இம்மி பெசகாம கடைபிடிக்கிறவராம்.
அப்படியா? அவர் பேரு?
வரதராஜ ஐயங்கார்.
வரதராஜ ஐயங்காரா? நேக்கு அவர் நல்லா தெரியுமே.
அப்பா அடி, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குப்பா. பருத்தி புடவையாவே காய்ச்சா மாதிரி இருக்கு. வேலை ரொம்ப சுலபமாயிடுச்சு
என்ன சொல்ற நரசிம்மா?
இல்லையா? இந்த காலத்துல தரகர் பேச்சை நம்பி ஒரு கல்யாணத்துல நாம இறங்க முடியாது. அவங்களுக்கு கமிஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக பேனை பெருமாளாக்கி எதையாவது சொல்லிடுவாங்க. இப்படித்தான் அந்த சௌந்தர்யா ஆட்டோமொபைல்ஸ் கம்பெனி ஓனர் ராகவனை பத்தி ஒரு தரகர் ஆகா ஓகோன்னு சொன்னதை நம்பி நானும் அந்த பையன் ஜாதகத்தை வாங்கி பொருத்தம் பார்க்குற அளவுக்கு போயிட்டேன். அப்புறம் தேசிகாச்சாரி சொல்லித்தானே அந்த ராகவன் குடும்பத்தோட லட்சணம் எனக்கு தெரிஞ்சுது. அதான் இந்த வரன் எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோன்னு பயந்துட்டே வந்தேன். இப்போ நீ தான் அவளை நல்லா தெரியும்னு சொல்லிட்டியே, இனிமே நான் பயப்படவே தேவையில்லை கோவிந்தா.
ஆமா ஆமா, என்னதுக்கு அனாவசியமா பயந்துண்டு? ரொம்ப அருமையான குடும்பம்.
அப்போ ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணலாங்கிற, இனிமே யார்கிட்டயும் விசாரிக்க வேண்டாம், அப்படிதானே?
விசாரிக்கவே வேணாம் நரசிம்மா.
அப்போ ரொம்ப நல்லதா போச்சு. நான் புறப்படுறேன் கோவிந்தா.
என்னடா அதுக்குள்ள கிளம்பிட்ட?
பின்ன மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் பார்க்க வேண்டாமா? மேரேஜ் இன்விடேஷனோட உன்னை வந்து பார்க்குறேன். வரட்டுமா கோவிந்தா? ஆ.
ஏண்டா நரசிம்மா, தேசிகாச்சாரி கிட்ட கோதையை பற்றி போட்டு விட்றானா? என்கிட்டயே வேணாம் தான் பேசுறேன்ல, அதான் பழிக்கு பழி. நீ சொன்ன வரதராஜ ஐயங்காரன் தெரியாது, அவன் புள்ள சீனிவாசன் எனக்கு தெரியாது. அவங்களுக்கு பொண்ணை கொடுத்துட்டு நீ படாத பாடு பட போற.
என்னன்னா சிரிச்சுட்டு இருக்க?
நம்ம சொந்தக்காரங்களுக்கு நல்ல இடம் அமைஞ்சிருக்கேன்னு சந்தோஷப்பட்டேன். இது ஒரு தப்பா?
நரசிம்மன் கிட்ட நீ உண்மை பேசின மாதிரி எனக்கு தெரியலையே.
என்ன உளர்ற? நான் நரசிம்மங்கிட்ட எதுக்காக போய் சொல்லணும்? நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். உன்ன மாதிரி யார் வாழ்க்கை எனக்கு கெடுக்க தெரியாது.
கண்ணா, உன்னை ஃபோன் பண்ணி எதுக்கு வர சொன்னேன் தெரியுமா?
தெரியலையே சார்.
கோதையாத்துக்கு நான் போயிருந்தேன். கண்ணனுக்கு கோதைக்கும் எப்போ கல்யாணம்னு கோதையோட பேரண்ட்ஸுக்கிட்ட கேட்டேன். இந்த கல்யாணம் நடக்கிறதுல எங்களுக்கு சம்மதம் தான், கண்ணாத்துலையும் எல்லாருக்கும் பூரண சம்மதம் தான் சொன்னாங்க.
சார், கோதா பாத்துல இருந்தாளா?
இருந்தாளே,
இதுக்கு அவ என்ன சொன்னா சார்?
ஒன்றும் சொல்லலையே. ஏன் இப்படி கேட்குற?
கோதைக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமானு தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன்.
கோதைக்கு எப்போ கல்யாணம் பண்ண போறீள்?
நாங்க ரெடி, மாப்பிள்ளை வீட்டுக்காராலும் ரெடி. கோதை சரின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுடலாம்.
கோதை ஓகே சொல்லலையா?
ஆமாம் சார், ஒரு சின்ன பர்சனல் ப்ராப்ளம், அது சால்வ் ஆன அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு.
கண்ணா, ஓப்பனா ஒரு விஷயத்தை கேட்குறேன். கோதைக்கு உனக்கும் ஏதாவது பிரச்சனையா? நான் உன்கிட்ட இப்போ கேட்கறது உன்னுடைய பர்சனல் விஷயத்தை தான். ஆனால் உன்னோட பர்சனல் விஷயத்தை பேசுகிற உரிமை எனக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த தைரியத்தில் தான் கோதைக்கும் கண்ணனுக்கும் நடக்கிற கல்யாணத்தில் நான் பிள்ளையாத்துக்காரனா நிற்பேன்னு கோதையோட பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன ப்ராப்ளம்னு சொல்லு.
சார், நீங்க எவ்வளோ பெரிய மனுஷர், சொசைட்டில ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறவர். அப்படிப்பட்ட நீங்க புள்ளையாத்துக்காரனா நின்று இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்னு சொல்லிட்டு வந்ததுக்கு நான் போன ஜென்மத்துல கோடி புண்ணியம் பண்ணிருக்கணும் சார்.
அதெல்லாம் விடு கண்ணா, நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு.
சொல்றேன் சார். கோதையோட அன்பும் காதலும் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே வரமாச்சு. ஆனா இப்போ அந்த காதலே எனக்கு சாபமாயிடுச்சு சார்.
என்ன சொல்ற நீ? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
சார், கோதை என்னை விட்டு விலகி போயிட்டே இருக்கா. ஏன் எதுக்குன்னா என்கிட்ட கேட்காதீங்கோ. அதுக்கான பதில் என்கிட்ட இல்லை சார்.
கண்ணா, கோதையை பத்தி நீயா இப்படி பேசிட்டு இருக்க? கோதை மனசுல நீ தான்ப்பா நிறைஞ்சிருக்க. ஆனா நீ என்னடான்னா அவ உன்னை விட்டு விலகி போயின்னு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்க. என்னப்பா அது?
இதை நான் மட்டும் சொல்லலை சார். எங்க காதல ஆசீர்வாதம் பண்ண அந்த பெரியவர் சொல்லிட்டார் சார்.
கண்ணா, என்னப்பா நீ இவ்வளோ அப்பாவியா இருக்க? பெரியவர் நேர்ல பார்த்து பேசினப்போ உன்கிட்ட கோதையை பத்தி சொன்னாரா? போன்ல தானே பேசினார். நான் தான் அன்னைக்கே சொன்னனே, பெரியவர் போனை கோவிந்தன் தான் திருடி வச்சிருக்கான்னு. அந்த கோவிந்தன் தான் உன்கிட்ட கோதை பத்தி ஏதோ சொல்லியிருக்கான். அதை போய் நம்பிக்கிட்டு இருக்கியப்பா. கண்ணா, நிச்சயமா அது கோவிந்த வேலைதான். அவன் நல்லவன் கிடையாது. உன்னை என் புள்ள மாதிரி நினைக்கிறேன்ப்பா. புள்ள மாதிரி என்ன, வாசு மாதிரி நீ எனக்கு ஒரு புள்ளதான். உன் மேல உள்ள அக்கறையில சொல்றேன். கோவிந்தன் பேச்சை நம்பின்னு இருக்காத. கோதைக்கு உனக்கு என்ன மனஸ்தாபம் இருந்தாலும் பேசி தீர்த்துக்க பாரு. சீக்கிரமா உன் கல்யாணம் நடக்கணும்பா. என்ன கண்ணா, ஒண்ணுமே சொல்லாம சைலண்டா இருக்க? என் வார்த்தையில உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நிறைய நம்பிக்கை இருக்கு சார். ஆனா எங்க கல்யாணம் சீக்கிரமா நடக்கணும்னு சொன்னீங்களே, அதுக்கு இப்போ வாய்ப்பே இல்லை சார்.
ஏன் கண்ணா?
சார், சின்ன வயசுலேருந்து என் உலகம் என் அம்மா தான். அப்பாங்கிற ஒருத்தர், அப்படி ஒரு உறவை இது வரைக்கும் நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை சார். அம்மாவும் இது வரைக்கும் அப்பாவை பத்தி என்கிட்ட எதுவுமே சொன்னதில்லை சார். நானும் அப்பா பத்தி ஏதாவது கேட்டா அம்மா மனசு சங்கடப்படுமோன்னு இது வரைக்கும் எதுவும் கேட்டதும் இல்லை. அவர் இறந்து போயிட்டாருன்னு எனக்கு நானே நினைச்சுக்கிட்டேன். ஆனா விவரம் தெரிஞ்ச வயசுக்கு அப்புறம்தான் அவர் இறந்து போகல, ஓடி போயிட்டாருன்னு தெரிஞ்சது.
ஓடி போயிட்டாரா? என்ன கண்ணா சொல்ற?
ஆமா சார், என் அம்மா ரொம்ப பாவம் சார். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னை வளர்த்தாங்க. அம்மா பேரு.
ஹலோ, எஸ், அடடே, ஆமாம் ஆமாம் ஆமாம், சாரி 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 சாரி, மறந்துட்டேன். இன்னொரு 10 நிமிஷத்தில் அங்கே வந்துடுறேன். ஓகே ஓகே, சாரி கண்ணா. 11 மணிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததில்ல, அதை மறந்துட்டேன்.
இருக்கட்டும் சார், நம்ம இன்னொரு நாள் ரிலாக்ஸாக மீட் பண்ணலாம். அப்போ நான் கிளம்புறேன் சார்.
கண்டிப்பாக கண்ணா. அப்புறம் நான் உனக்கு சொல்கிறதுல ஒன்றே ஒன்று தான், எல்லார் வாழ்க்கையிலுமே சோகம் இருக்கு, அதை கடந்து தான் நம்ம வாழணும். எப்பவும் நம்பிக்கை மட்டும் விட்டுறாத. அண்டர்ஸ்டாண்ட்?
ஓகே சார், அப்போ நான் கிளம்புறேன் sir.
Okay okay okay.
Thank you.